என்னடா இது, வாக்காளர் பட்டியலே இல்லாமல் ஒரு தேர்தலா? அதுவும் இந்தியா போன்ற ஒரு பெருநாட்டில் இது சாத்தியமா என ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆனால் அதுதான் உண்மை. இந்தியாவின் முதல் பொது தேர்தல் 1952ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலே தயார் செய்யாமல் நடந்தேறியது. அது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்திருந்தாலும் 1952 தான் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடைபெறுகிறது. அந்த இடைப்பட்ட காலகட்டம் இந்தியா பிரிட்டிஷ் டொமினியனாகத்தான் இருந்தது. அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு கீழே தான் இருந்தது. அதனால் தான் இந்தியாவின் பிரதமராக இருந்த நேருவிற்கு மேல் கவர்னர் ஜெனரலாக ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் உச்சபட்ச அதிகாரம் யாரிடம் இருந்தது என்றால் கவர்னர் ஜெனரல் அதிகாரியிடம் தான் இருந்தது. அதே போலதான் சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலும் பிரிட்டிஷ் ஜெனரலாக, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரிட்டிஷ் ஜெனரலாக நியமிக்கப்பட்ட லூயிஸ் மவுண்ட் பேட்டனிடம் தான் உச்சபட்ச அதிகாரம் இருந்தது. அதனால் தான் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்தியாவிலிருந்து இஸ்லாமியர்களுக்கான ஒரு நாடு தேவை என்று ஒரு தேவை உருவாக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் நிகழப்போகும் பெரிய ஆபத்து, சிக்கல்கள், நீண்ட கால பகை, இது எதையுமே உணராமல் உடனடியாக மவுண்ட் பேட்டன் ஒற்றுக்கொண்டார். சுதந்திர இந்தியாவின் முதலும் கடைசியுமான கவர்னர் ஜெனரல் லூயிஸ் மவுண்ட் பேட்டன் மட்டும்தான். 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியா தனக்கென ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுத நினைத்தது. அப்படி எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1950 ஜனவரி 26ஆம் தேதி அது அமலுக்கு வந்தது. அதற்கு பிறகுதான் இந்தியா ஒரு குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தன்னிச்சையான ஒரு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. அந்த தேர்தல் ஆணையத்தின் முதல் தேர்தல் ஆணையராக யாரை நியமிக்கலாம்? இந்தியாவின் பொது தேர்தல் என்ற இதுவரை கண்டிராத ஒரு கட்டமைப்புக்குள் இதுவரை பார்த்திராத ஒரு மிகப்பெரிய தேர்தலை சந்திக்கும் இந்தியாவிற்கு அதை எடுத்து நடத்துகிற முதன்மை அதிகாரியாக யாரை நியமிக்கலாம் என நேரு சிந்திக்கும் போது நேருவுக்கு டக்கென நினைவுக்கு வந்தது ICS அதிகாரியான சுகுமார் சென். அவர் மேற்கு வங்கத்தின் தலைமைச் செயலராக அப்போது பணியாற்றி கொண்டிருந்தார். சுகுமார் சென்னை அழைத்து நேரு இந்த பொறுப்பை கொடுத்த போது சுகுமார் சென்னுக்கும் ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இவ்வளவு பெரிய பணியை இதற்கு முன் ஒரு மாதிரியாக எதுவுமே இல்லாத ஒரு முதல் கட்ட பணியை நாம் எப்படி செய்து முடிக்கப் போகிறோம் என்றிருந்தது. அப்போது நேரு மிக துரிதப்படுத்தினார். ஆனால் சுகுமார் சென் நிதானமாக இந்த பொறுப்பை கையாள வேண்டும் என திட்டமிட்டு 1952 இந்தியாவின் முதல் மக்களவை தேர்தலை நடத்தி காட்டினார். முதல் தேர்தல் வெறும் மக்களவைக்கான தேர்தலாக மட்டுமில்லாமல் மக்களவைக்கும் மாகாண சட்டமன்றத்திற்குமான தேர்தலாக இணைந்து நடத்தப்பட்டது. மொத்தம் 401 மக்களவை தொகுதிகளில் இருந்து தொகுதிக்கு ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதோடு சேர்த்து 86 தொகுதிகளில் 2 உறுப்பினர்களும் ஒரே ஒரு தொகுதியில் 3 உறுப்பினர்கள் என மொத்தம் 489 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டியிருந்தது. அதோடு சேர்ந்து 4000 இடங்களில் மாகாண சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தலும் இணைந்து நடந்தது. இந்தியாவின் முதல் பொது தேர்தலுக்கு 24,73,850 வாக்கு பெட்டிகள் தேவைப்பட்டன. இந்த பெரும் பொறுப்பை கோத்ரேஜ் பாய்ஸ் போன்ற பெரும் நிறுவனங்களை இந்திய தேர்தல் ஆணையம் தேர்வு செய்தது. அதோடு சேர்த்து 2,24,000 வாக்கு சாவடிகள் அமைக்கப்பட்டன. 56,000 தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். எல்லாம் தயார் செய்தபின் இந்தியாவின் தேர்தலில் வாக்காளர்களை தயார் செய்ய வேண்டும். அப்போது சுதந்திர இந்தியாவில் வெறும் 16 விழுக்காடு மக்கள் தான் கல்வி அறிவு பெற்றிருந்தனர். ஆனால் ஒரு பெரும் பிரிவினையை சந்தித்திருந்த நாட்டில் எந்தவித அடையாள சான்றும் இல்லாமல் பெரும்பான்மை மக்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு எப்படி அவர்களை ஒன்று திரட்டுவது, வாக்கு மையத்திற்கு அழைத்து வருவது, தேர்தலை சுமூகமாக நடத்துவது என்பது ஒரு பெரும் சவாலாக சுகுமார் சென்னுக்கு இருந்தது. ஆனால் மக்கள் அனைவரும் தேர்தலில் வாக்கு செலுத்துவதின் மூலமாக இந்திய குடிமகன்களாக தங்களை வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்து கொள்ளலாம் என்று விரும்பினர். அதனால் தான் 49 விழுக்காடு மக்கள் அன்றைய தேதியில் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்தார்கள். வெறும் 16 விழுக்காடு கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் கிட்டத்தட்ட இந்தியாவின் சரிபாதி மக்கள் 17,32,12,743 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்தார்கள். அப்போது இன்றைய தேதியை போல் அனைத்து போட்டியாளர்களுக்கும் சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் வாக்கு சீட்டில் சின்னம் இருக்காது. எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளர் இருக்கிறார்களோ அவர் ஒவ்வொருவருக்கும் ஒதுக்கப்பட்ட சின்னங்களுடன் வாக்கு பெட்டிகள் தயார் நிலையில் இருக்கும். வாக்காளர்கள் தாங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டுமோ அந்த சின்னம் ஒட்டப்பட்ட பெட்டியில் போய் தங்கள் வாக்கை பதிவு செய்ய வேண்டும். இத்தகைய பெரும் சவால் நிறைந்த பொது தேர்தல் 1951 அக்டோபர் 25ஆம் தேதி தொடங்கி 1952 பிப்ரவரி 21ஆம் தேதி நிறைவடைந்தது. கிட்டத்தட்ட 6 மாத காலம் இந்த தேர்தல் பணி நடைபெற்றது. ஒரு தொகுதியில் 180 நாட்கள் ஒருவர் குடியிருந்திருந்தாலே, வசித்திருந்தாலே அவர் அந்த தொகுதியின் வாக்காளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். 21 வயது நிரம்பிய அனைவரும் வாக்கு செலுத்தலாம் என்ற உரிமையையும் இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருந்தது. இவ்வளவு சவால்களையும் இவ்வளவு சிக்கல்களையும் தாண்டி ஒரு தேர்தல் நடத்த வேண்டிய தேவை என்னவாக இருந்தது என்றால், அதுவரை அடிமைப்பட்டு கிடந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து இந்தியா ஒரு தனித்துவமான ஒரு அரசமைப்பை காட்ட வேண்டிய தேவை இருந்தது. அதற்காகத்தான் இவ்வளவு பெரிய தடைகளை தாண்டிய ஒரு தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தியது. அதில் வெற்றியும் கண்டது. அன்றைய காங்கிரஸ் பெரும்பான்மையான இடங்களை பிடித்து நேரு முதல் பிரதமராக அரியணை ஏறினார். இது இந்தியாவின் தேர்தல் வரலாற்றில் மறக்க முடியாத தடம். இதுதான் வாக்காளர் பட்டியலே இல்லாமல் நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலின் வரலாறு. வரலாறை திரும்பி பார்ப்பது வரலாற்றை பொறுப்புணர்வுடன் செயல்படுவதற்கான முதற்படி. செயல்படுவோம்.